பிரபல பாடகி மற்றும் இசையமைப்பாளர் ஜீவியோட மனைவியுமான சைந்தவி வாவ் லைஃப் சேனலுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தாங்க. அப்போது பள்ளி பருவத்தில் நான் நாடகம், டான்ஸ் அப்படின்னு எல்லா கலை சார்ந்த போட்டிகளையுமே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஆனால் வந்து பாடகியாக மாறினதுக்கப்புறமா மேடைக்கு போகணும், அமைதியாக பாடிட்டு திரும்பி வந்துடணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு சுவரை நான் எழுப்பிக்கிட்டேன். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் மேடைக்கு போய் வெறும் பாடகியாக மட்டும் பாட்டு பாடினா பத்தாது, அதையும் தாண்டி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மராக ஜொலிக்கணும். ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி நம்மளாம் பெர்ஃபார்ம் பண்ணால் மக்கள் ரசிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளேயே இருந்துச்சு. இப்போதான் என்னை சுற்றி நானே கட்டமைச்ச அந்த மாயசோரை கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சிட்டு இருக்கேன். குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா நான் வெயிட் போட்டுட்டேன். இதனை அடுத்து கடுமையாக டயட் இருந்து ஒர்க் அவுட் பண்ணி எடை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கடந்த 2 வருஷங்களா நான் அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வருது. எப்போ நம்ம பொருளாதார ரீதியாக, எமோஷனல் ரீதியாக ஒருவரை சார்ந்து இருக்கிறோமோ அப்போவே நமக்கான சுதந்திரம் பறி போயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை எப்படி இன்னொருத்தவங்க முடிவு பண்ண முடியும்? ஸோ நம்ம மகிழ்ச்சி நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அப்போ தான் நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே நம்ம தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்டக்கூடாது. இந்த காலத்தில் பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் முதல் முறையாக ஒரு கல்யாண கச்சேரியில் சில பாடல்கள் பாடினேன். அதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 150 ரூபாய் கொடுத்தாங்க சம்பளமாக. அந்த ரூபாயை நான் கையில் வாங்கிக்கிட்டு அப்படியே கற்பனையிலே மிதந்துட்டேன். அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும் அப்படின்னா அதுவே நம்மளை வந்து முன்னுக்கு கொண்டு போயிடணும். நம்ம குழந்தையுமே அந்த மாதிரி எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடாது. ஸோ நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் அவங்கள முன்னேற விடணும் அப்படிங்கிற மாதிரி சைந்தவி பேசியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து ஜிவி அண்ட் சைந்தவி 2 பேரும் நாங்கள் பிரிய போகிறோம், பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க இல்லையா? உங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.